கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த உலகத்திலே நாம் படிக்கின்ற இந்த கல்வி ஒரு வேளை ஒரு வேலையை வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? ஆனால் இங்கே கற்றுக்கொள்கின்ற சாதாரணமான உலக கல்வி ஒரு மனிதனை ஜீவ வழியிலே நடத்துமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. வேதம் என்ன தெரியுமா கற்றுக் கொடுக்கிறது? நீதிமொழிகளின் புஸ்தகம் அதனுடைய ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை தியானிக்கின்ற பொழுது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு ஜனமே, கட்டளையே விளக்கு, வேதம் அது வெளிச்சத்தை கொடுப்பது. இன்னும் நம்மை ஜீவ வழியில் நடத்துவது எதுதான்? போதக சிட்சை. இந்த தேவனுடைய வசனங்கள், அவருடைய கட்டளைகள் நமக்கு வெளிச்சத்தை உண்டு பண்ணி அந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இருளை எடுத்து போட்டு மெய்யான ஜீவ வழியிலே கடந்து போவதற்கு இந்த சிட்சை நிறைந்த போதகம்தான் நமக்கு உதவி செய்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே உள்ளுக்குள்ளே ஒரு பாவ உணர்வு இருக்கிறது என்றால், நம்முடைய சிந்தைகளுக்குள்ளே ஒரு பாவ எண்ணங்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறது என்றால், இந்த வேதமாகிய இந்த வெளிச்சம் என்ன தெரியுமா செய்யும்? அதை நமக்கு போதித்து சிட்சை நிறைந்த அந்த கடினமான அந்த வார்த்தைகள் மூலம் நம்முடைய உள்ளாக மறைத்து வைத்திருக்கின்ற பாவத்தை அது வெளிவர செய்து அறிக்கையிட வைத்து மீட்பை பெற்று கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய நாட்களை நம்ம பார்த்தோம்னா, அவர் எந்த இடத்துல போதகம் செய்தாலும் அங்கே அவர் சிட்சையோடு கூட ஒரு வார்த்தையை சொல்லுவார் இல்லையா? இது இப்படிதான் இதனுடைய முடிவு, இதற்கு நீங்க செவி கொடுக்கவில்லைன்னா உங்க வாழ்க்கையின் முடிவு இப்படிதான் இருக்கும் என்று சொல்லி பரலோக ராஜ்யத்தை தேடுவதற்கும் அதனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் போதக சிட்சையை அவர் ஒவ்வொரு நாளுமே பயன்படுத்தி கொண்டிருந்தார். அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில போதகத்தை கேட்பது ஆசையாத்தான் இருக்கு. ஆனா அது ஆறுதலை கொடுப்பதாக மட்டும் இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு. போதக சிட்சை என்பது என்ன? சிட்சை எதற்கு கொடுக்கறாங்க? நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டா அந்த சிட்சையை கொடுத்து நம்மை மறுரூபப்படுத்துறதுக்கு அந்த சிட்சை பயன்படுகிறது இல்லையா? ஒரு பிள்ளை ஒரு தப்பு பண்ணுச்சுன்னா ஒன்னில் அதை அடி கொடுக்கறாங்க, இல்லைன்னா ஏதாவது கோபத்துல நாலு வார்த்தையை பேசுறாங்க. ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாவது அதை இந்த தப்பை உணர வைத்து இனி அதை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அம்மா அப்பா பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் வந்து ஏதோ ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறாங்க இல்லையா, ஒரு சிட்சையை கொடுக்கறாங்க. அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு சிட்சையை கொடுக்கிறார். எதன் மூலம்? அவருடைய போதகத்தின் மூலம். சிட்சை நிறைந்த போதகம் நம்ம வாழ்க்கையில் அவசியமான ஒன்று.
நம்முடைய தப்பை அதை தான் அதை சுட்டி காட்டும் இல்லையா? நீங்க நல்லா இருப்பீங்க, சுகமா இருப்பீங்க, ஆசீர்வாதமா இருப்பீங்கன்னு சொல்லிட்டே போனா உள்ளுக்குள்ள இருக்கிற பாவத்தை சுட்டி காட்டி ஜீவ வழியில நடத்துறது எப்போ எனக்கு அன்புக்குரியவர்களே? பிரதானமானது ஜீவ வழியில நம்ம நடந்து பரலோகத்துக்குள்ளே நுழைய வேண்டும் இல்லையா? அதுதான் தேவனுடைய சித்தமுமாக இருக்கிறது. அவருடைய எதிர்பார்ப்பும் வாஞ்சையும் அதுதான். நம்மீது இருக்கிற பிரதான காரியமே அதுதான் இல்லையா? ஆகையினால் என் அன்புக்குரியவர்களே, போதக சிக்ஷையை வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு நேராக ஒரு கடினமான உபதேசம் கடந்து வருகிறதா? ஏன் அந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது என்பதை நிதானித்து கேளுங்க. உங்களுக்குள்ளே என்ன காரியம் இன்னும் மறைவாக இருக்கிறது என்பதனை கண்டுபிடித்து வேத வெளிச்சத்தின்படி உங்க வாழ்க்கை வருவதற்கு அந்த கடினமான அந்த சிக்ஷையை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏற்றுக்கொண்டு அதனை ஒப்பு கொடுத்து பிரகாசமான வழிகளுக்கு நேராக உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம், உங்கள் வேலையின் காரியம், உங்கள் ஆசீர்வாதம் அத்தனையும் அதற்கு நேராக திருப்பிக் கொள்ளுங்க. ஏன்னா கொஞ்சத்தில் உண்மை உள்ளவனை தான் தேவன் அநேகத்தின் மீது நன்மை உள்ளவனாக மாற்றுவாரே தவிர, இருக்கிற கொஞ்சத்துல நம்ம உண்மையற்ற வாழ்க்கையில இருந்துட்டு இருளுக்குள்ள வாழ்ந்துட்டு நம்ம ஜீவ வழியில கடந்து வருவேன் என்று வாயினால சொன்னால் ஏதாவது நடக்குமா? இல்ல. கண்டிதமான வார்த்தைகள் வருதுன்னா நமக்குள்ள இருக்கிற பாவத்தை நம்ம விட்டுறணும் அறிக்கையிட்டு. நமக்கு நேராக நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற வார்த்தைகளை அவர் அனுப்புகின்றவர். நம்ம என்ன நிலைமையில இருக்கிறோம்னு சொல்லிட்டு அதை அறிந்து அவர் நமக்கு போதனையை கொடுக்கிறவர். ஆகையினால் போதக சிக்ஷையை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் அதுதான் நமக்கு ஜீவ வழியை போதிக்குமே தவிர ஆறுதலான வார்த்தைகள் மட்டும் நமக்கு போதாது என்பதனை உணர்ந்து கொள்ளுங்க. ஆறுதல் வேண்டும், சமாதானம் வேண்டும், நன்மைகள் வேண்டும். அதை காட்டிலும் தேவனுடைய ஜீவ வழி நமக்கு முக்கியமாக வேண்டும். ஜீவ வழியில் நடப்பதற்கு தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை அனுதினமும் தியானிப்போம். அதன்படி வாழ்வதற்கு ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்க வாழ்க்கையில நாங்கள் எத்தனையோ காரியங்களை நாங்கள் சம்பாதித்தாலும் ஒன்றுமே அதை பரலோகத்துக்கு நேராக எங்களை நடத்துமா என்று கேட்டால் இல்லை அப்பா. மெய்யான மனம் திரும்புதலும் உலகத்தை வெறுக்கிற சிந்தைகளும் தேவனுடைய சித்தத்தை ஏற்றுக்கொண்டு நீங்க விரும்புகிற காரியத்தை நாங்கள் விரும்பும் போது, நீர் வெறுக்கின்றவற்றை நாங்கள் வெறுக்கும் போது, உங்களுடைய வசனத்துக்கு நேராக எங்களை வெளிச்சத்துக்கு நேராக எங்கள் பாதைகளை அமைக்கிற பொழுதுதான் நாங்கள் மெய்யான ஜீவ மார்க்கத்தின் படியாக வாழுகிறோம் என்பதற்கு அது மிகப்பெரிய அடையாளம் அப்பா. ஆகையினால் நான் தேவனை ஒவ்வொரு நாளிலும் உம்முடைய போதக சிக்ஷையை எங்க வாழ்க்கையில நாங்க வாஞ்சையோடு கூட ஏற்றுக்கொள்கிறோம். எங்க வாழ்க்கையில் வீணான களைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் களைந்து எறிந்து விட்டு தேவனுடைய வசனத்துக்கு நேராக வாழ எங்களுக்கு நீங்க பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்புக்குரியவர்கள், இந்த நேரத்திலும் ஒரு அஹ், அறிவிப்பை உங்கள் மத்தியில் நான் தெரியப்படுத்துகின்றேன். அஹ், நாளைக்கு அஹ், பிப்ரவரி, அதாவது வருடத்தின் இரண்டாவது மாதத்தின் முதல் நாள் இல்லையா, அந்த முதல் சனிக்கிழமை. அஹ், ஆகையினால் நாம் எல்லா மாதமும் நடைபெறவிருக்கும் அந்த உபவாச கூட்டமானது அஹ், நாளை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரையிலும் அந்த கூடுகை நடைபெற உள்ளது. ஆகையினால் அந்த கூடுகைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். முடிந்தால் நீங்கள் யாவரும் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென். God bless you.